நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளையும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாந்தர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்த பேரிருளாம் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமா? உதய கண்ணி உரைப்பதை கேட்டீரோ. சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தும் எட்டு மறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இலை பெண்ணை காணென்று பாரதி கண்ட கனவு இன்று நிஜமானது. இந்த வரிகளுக்கு இங்க இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பெண்மணிகளுக்கும் சமர்ப்பணம். சோ இந்த வரிகளுக்கு இணங்க நம்மளுடைய கீதா மேம் ஒரு சில வார்த்தைகள்.
இவரோட எக்ஸ்பிரஷன் நாங்கள் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருப்போம். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அவ்வளோ டெடிகேஷனாக பண்ணி பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு படத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் என்னன்னா அந்த ப்ரொமோஷன்ஸ். அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நிறைய இப்போ நகரத்துல மிஸ் ஆகிற படங்கள் தோல்வியாகிறதுக்கு காரணம் வந்து படம் தெரியாம போறதுக்கு காரணம் வந்து அந்த ப்ரொமோஷன் சரியா கிடைக்காதனால தான். அந்த ப்ரொமோஷன்ஸுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு வாரமா அவர் சென்னையில இருக்காரா கேரளா இருக்காரு இருக்காரான்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் நான் அன்னைக்கு ஒரு நாள் ரோட்ல கூட சந்திச்சு திடீர்னு பார்த்தா ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாரு. கேட்டா நான் அங்க கட் அவுட் வைக்கணும் இங்க கட் அவுட் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப அவருடைய உழைப்பு வந்து ஒரு தனி மனிதனா ஒரு இயக்குனரா அவர் வந்து மிகப்பெருசா உழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ப்ரொடியூசர் பிஜி ராமச்சந்திரன் சார் ரொம்ப சாஃப்டான ப்ரொடியூசர் எங்களுக்கு. சொன்ன மாதிரி எந்த பேமெண்ட்டும் எங்களுக்கு ஆர்டிஸ்ட் எந்த பேமெண்ட்டும் நிற்க வைக்கல, அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ரொடியூசர் அவர். அவர் வந்து கண்டிப்பா இந்த படம் அவர் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஜெயிச்சு அவர் நிறைய படங்கள் எடுக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ அது அது மட்டும் இல்லாம நம்ம ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கோம் மஞ்சுமல் பாய்ஸ் பிரேமல் அப்படின்ற மாதிரி படங்கள்லாம் வந்து இப்போ ஜெயிச்சுட்டு இருக்கு. அந்த வரிசையில இந்த படம் அமையும் நம்புறேன். காரணம் என்னன்னா இதுல வந்து உங்களுக்கு பார்க்கும்போது இது ஹாரரா இருக்கும், அது ஒரு ஆக்ஷன் இருக்கு, லவ் இருக்கு, எல்லாமே இந்த படம் ஒரு டோட்டல் இந்த எங்க நாங்க வர்ற ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஏரியா இருக்கும் இந்த படத்துல. அந்த மாதிரி ஒரு அருமையான ஏரியா கொடுத்த இயக்குனர் சைனி சாவகரன் சார் அவர்கள் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாம உண்மையாவே இசை வந்து ரொம்ப அழகா ரொம்ப ரொம்ப அழகா அப்படின்ற ரொம்ப மெலோடியான இசை கொடுத்திருந்தாரு. மியூசிக் டைரக்டரின் வாழ்த்துக்கள், பாடினவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம என் நண்பன் விசித்திரன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வாழ்க்கையில நான் நம்புறது வந்து என்னன்னா நம்ம என் நம்மளுடைய உழைப்பும் திறமையும் இருந்ததுன்னா, பொறுமையா இருந்தோம்னா அந்த உழைப்புக்கும் திறமைக்கும் கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும். அதை நான் முழுமையா நம்புறேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது மாதிரி தான் கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம்னா கடவுள் அவர் அவர் செய்ய வேண்டிய வேலையை வேலையை அவர் வந்து கடவுள் செஞ்சிருவாரு. அந்த மாதிரி தான் என் நண்பனுக்கு வந்து ஒரு அருமையான சாங். நான் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது டோட்டலாக எல்லாருமே மலையாள டெக்னீஷியன்ஸு. அதில் பார்த்தா விசித்திரன் மட்டும் திடீர்னு பார்க்குற விசித்திரன் இருந்தாப்புல. அவர் தான் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. சாங் ரொம்ப ரொம்ப அருமையான சாங் இருந்துச்சு. ஸோ பொண்டாட்டி உதைக்காம இருந்தா சரி, அந்த மாதிரி அந்த மாதிரி சாங் பண்ணியிருக்காரு. உண்மையாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி சினிமா நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பேன், சினிமாவுக்காக கஷ்டப்படுறவங்க சினிமாவில் ஜெயிக்கணும், அப்போதான் சினிமா நல்லா இருக்கும். அந்த வகையில என் நண்பன் விசித்திரன் வாழ்த்துக்கள். அப்புறம் கௌரிஷ், அன்பு சகோதரன் கௌரிஷ் அவர் ஹீரோ பண்ணியிருக்காப்புல, ரூபேஷ் அவர் ஹீரோ பண்ணியிருக்காப்புல, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
என்னுடைய அப்பா, இவங்க சொன்ன மாதிரி என்னுடைய அப்பா அவங்க எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா காமெடி நடிகர் சிவராமன் அவரோட பையன் நான். தூரலின் பூச்சி படத்துல மூஞ்சில் ஆயில் பூசிட்டு பாக்யராஜ் கூட வருவார், அவரோட பையன் தான் நான். இன்னை வரையும் அவருடைய ஆசீர்வாதத்திலும் என்னுடைய அம்மாவோட ஆசீர்வாதத்திலும் என்னோட திரைப்படம் சிறப்பாக போயிட்டு இருக்கு. என்னைக்கு ஒரு நாள் இது உண்மையே சொல்றேன், அந்த சினிமா எந்த அளவுக்கு நம்ம சினிமா உண்மையாக நேசிக்கிறோமோ அந்த சினிமா என்னைக்குமே கைவிடாது. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு, நிறைய உதாரணங்கள் இருக்கு. ரொம்ப நன்றி. நீங்க இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா உண்மையான ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அவ்வளவு டெடிகேஷனாக உழைச்சி, இது மெயினாக சொல்ல வந்து சொல்ல வேண்டியதுன்னா இந்த படத்தை வந்து டெடிகேஷனாக உழைச்சிருக்காங்க. அவ்வளவு பேரும் டெடிகேஷனாக உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்பு கிடைக்கிற மரியாதை அந்த படம் வந்து வெற்றி அடையணும் கடவுள் வேண்டிக்கிறேன். உங்க சப்போர்ட் வேணும். Thank you. I love you. Bye.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே என்னோட மனசார்ந்த வணக்கங்கள். பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் நின்ன மேடை இது. எனக்கு இது முதல் மேடை. உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே இருக்கணும். ஆஹ் இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த கைனு சாவக்கடன் சார் டைரக்டர், அவருக்கு நான் முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த ஓரத்துல லாஸ்ட்ல எப்பயுமே இருந்து இந்த மாதிரி மேடைகளை பார்த்துட்டே இருந்த ஆள் தான் நான். இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு எனக்கு அந்த சான்ஸ் தந்த வாய்ப்பு தந்த டைரக்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்பெல்லாம் இப்ப வாய்ப்பு வந்து திறமையை பார்த்து வர்றதே கிடையாது. அது நம்பாலா, நம்ம கூட்டத்தை சேர்ந்தவனா அப்படிங்கறத பார்த்தா இப்பெல்லாம் வாய்ப்பு தந்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு டீமுமே. ஆஹ் இந்த மாதிரி நேரத்துல கேரளால இருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு ஆஹ் உண்மையிலேயே நான் ப்ரொடியூசருக்கும் சரி சொல்லிட்டே இருந்தார் ப்ரொடியூசர், நாங்கள் மலையாளத்துல இருந்து வந்திருக்கோம் சார், இது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், எப்பயுமே உங்களை ஜெயிக்க வைக்கும், யார் வந்தாலும் ஜெயிக்க வைக்கும். ஆஹ் விருகம்பாக்கத்துல எந்த பிரச்சனைனாலும் முதல் ஆளா நிற்பாரு நம்ம பிரபாகர் ராஜா அண்ணன். அது திமுக சார்பாகவும் சரி, நம்ம மக்கள் சார்பாகவும் சரி, அவரோட எனக்கு ரொம்ப நன்றி சார் நீங்க இங்க வந்தது. ஆஹ் பிரபாகர் நான் வந்ததுனால ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் சார். தமிழ் சினிமா இன்னும் இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் என்ன சொல்றது பெரிய ஆதரவுலாம் கிடைக்கிறது இல்லை. இந்த எங்க கூட இப்ப நம்ம பிலிம் சிட்டி ரொம்ப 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 நன்றி. பிலிம் சிட்டி நம்ம திராவிட மாடல் செஞ்சது. பட் அது பத்தாது, நீங்க இருக்கிறதுனால சொல்றேன். அரசாங்கம் மூலியமா திரையரங்குலாம் ஒரு ஐம்பதாச்சும் வந்துச்சுன்னா அது சின்ன படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். எப்பயுமே நீங்க நினைச்சீங்கன்னா அதை செயல்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம ஆஹ் இன்ன வரைக்கும் ஓடிடிக்கு படம் வர்றது திரையரங்குக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆஹ் என்ன சொல்றது ஆஹ் வர முடியும் அப்படின்னா ஓடிடி போயிட்டு இருக்குது. அரசாங்கம் நினைச்சா, திராவிட மாடல் நினைச்சா ஓடிடி அரசாங்கமே எடுத்து நடத்த முடியும். ஒரு ஓடிடி அரசாங்கம் ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அது மிகப்பெரிய பலமா இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு. அது சின்ன படங்களுக்கு மட்டும் இல்ல, சிறந்த படங்கள், நல்ல படங்கள் எல்லாத்துக்குமே அது உதவியா இருக்கும். அதையும் சார் சார் இருக்கிற மேடையில நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட producer, director, cameraman, music director எல்லாருமே இந்த படத்துல வந்து ஒரு குடும்பமும் உழைச்சிருக்காங்க. அதாவது நான் சொல்லணும்னா இது வந்து இவங்களுக்கு ஆறாவது படம். ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இந்த ஆறாவது படம் வரைக்கும் என்ன டீமாவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க மாறாம. அப்ப அவங்களோட ஒற்றுமையை நீங்க பாத்துக்குங்க எந்த அளவுக்கு பண்ணிருக்கிறாங்கன்னு.
ஐஜேகே ஆனந்த முருகன் சார், ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. அன்பு செழியன் சார், ராஜராஜா சார், இங்க வந்திருக்கிற எல்லாத்துக்குமே இங்க இன்னும் என்ன மாதிரி சான்ஸ் கிடைக்காத ஆள் இன்னும் சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நல்லா இப்போ ஒரு பத்து வருஷமா சான்ஸ் கிடைச்சிருமா, அந்த ஃப்ரேம்ல ஒரு இடத்துல வந்துருவானா அப்படிங்கிற மாதிரி ஆள் தான். ஆனா இன்னும் வெளியே என்ன மாதிரி ஒரு லட்சம் பேர் வயசு தொலைச்சிட்டு வெக்கத்தை விட்டுட்டு அவமானத்தை பட்டுக்கிட்டு இன்னும் சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா டீ கடையிலயும் உங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. நீங்க ஆல்ரெடி இந்த ரீல்ஸ் போடுறவங்க, ஆல்ரெடி பாட்டு போடுறதுக்கு வாய் அசைக்கிறவங்க, அவங்களுக்கு மாதிரி திடீர்னு சோசியல் மீடியால கோமாளித்தனம் பண்ணி ஃபேமஸ் ஆனவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க அது வாய்ப்புன்னு நினைச்சு கொடுக்கறதெல்லாம் ஆல்ரெடி நடிப்பையே உயிரா இருந்து மக்களை மகிழ்விப்போமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க சான்ஸ் தந்து பாருங்க. நீங்க பாரதி ராஜா சார் இடத்துல நீங்க இருப்பீங்க இனிமேல்.
கண்டிப்பா இதுக்கு நிச்சயமா கை தட்டலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், சோசியல் மீடியா வச்சு இப்ப நிறைய வந்து நல்ல கலைஞர்களும் உருவாகிட்டு இருக்காங்க. ஒரு சில கோமாளித்தனம் செய்யறவங்களையே உட்கார்ந்து மெயினா இன்டர்வியூ பண்றாங்க. இந்த மாதிரி கலைஞர்களை வரவேற்போம்.
ஏன்னா அவங்க மட்டும் இல்ல, இப்ப எங்க பத்திரிகையாளராக உட்கார்ந்து இருக்கிற எல்லாருமே எனக்கு தெரியும், நீங்க டைரக்டராகவும் ஆக்டராகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு இங்க வந்தவங்க தான். உங்களுக்கான மேடை அப்ப அமைஞ்சிருக்காது. ஆனா கண்டிப்பா இங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறத பொறுத்து நம்மளுக்கு கண்டிப்பா வாய்ப்பு வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஜெயிப்போம். ஆஹ் இந்த படத்துக்கு வந்த எல்லாருமே எனக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் இந்த படத்தை ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். அடுத்தடுத்த படங்கள் ராமச்சந்திரன் சார் நீங்க பண்ணணும். ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you so much sir for your kind words. Thank you sir.
இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய பெண்மணிகள் வந்திருக்காங்க. பாரதியாருடைய கவிதைகள்ல வந்து பெண்களை பத்தி வந்து நிறைய கவிதைகள் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா இங்க இருக்கிற பெண்மணிகளுக்காகவே. சோ கீதா மேம், நிறைய பெண் பத்திரிகையாளர்கள், செய்தி சேகரிப்பாளர்கள், நம்முடைய artist singer Shara ma'am and hero எல்லாம் வந்திருக்காங்க. அண்ட் கலைவாணி தேவி மேம்.